வணக்கம் சொல்றதுக்கு கூட ரொம்ப மனசே வரலை. மிக மிக ஒரு சோகமான நிகழ்வு வியாழன் அன்று நடந்திருக்கு. எப்படி சொல்ல போறேன், எதை பேச போறேன்? வியாழக்கிழமை முழு நாள் எந்த வேலையுமே ஓடலை மனசுல. பல செய்திகளை திருப்பி திருப்பி படிச்சுக்கிட்டே தான் இருந்தேன். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்தியாவில் இதை விட ஒரு சோகமான நிகழ்வு இது வரைக்கும் நடந்ததே கிடையாது. நம்ம நாட்டுக்குள்ளேயே போருங்கிறது வேறங்க, ஆனால் ஒரு விபத்துல இந்த அளவுக்கு மக்கள் உயிரை இழக்கிறது அப்படிங்கிறது இதயத்தை அப்படியே நொறுங்க செய்து விட்டது. நொறுங்கி போயிட்டான் அப்படியே. மத்தியானம் அந்த செய்தியை கேட்ட சாப்பாடு இறங்கல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்ன செய்யறது, எப்படி செய்யறது ஒண்ணுமே புரியல. ஒவ்வொரு செய்தியும் வருது, மனசு ஆனால் கடந்து தவிக்குது, அலப்பாயுது, சோகத்துல மூழ்கி இருக்கு. யாரெல்லாம் பாதிக்கப்பட்டு இந்த விபத்துல Air India one seven one போயிங்னுடைய dream liner என்று சொல்லக்கூடிய செவன் எயிட் செவன் அந்த விமானம் அகமதாபாத் சர்தார் வல்லபாய் பட்டேல் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு சில நிமிஷங்கள்ல அறுநூறு அடியிலிருந்து மேலே எழும்ப முடியாம கீழ் நோக்கி விழுந்து விட்டது. பயணித்த அனைவரும் இறந்து போனார்கள். தவிர அந்த விமானம் வந்து ஒரு கட்டிடத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல், அந்த கட்டிடத்தின் மேல விழுந்ததுனால அங்க இருந்த கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து மருத்துவர்கள், மாணவர்கள் எல்லாம் இறந்திருக்காங்க. முன்னூத்தி இருபது பேருக்கு மேல இறந்திருக்காங்க. அப்படி ஒருத்தர் மட்டும் அதிர்ஷ்டவசமா உயிர் தப்பியிருக்கார். இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்கள். இறந்த நல் உள்ளங்கள் நற்கதி அடைய வேண்டும், சத்கதி அடைய வேண்டும் என்று காலை எனது பிரார்த்தனை இருந்தது. அனைவரும் அந்த ஆத்மாக்கள் நற்கதி மற்றும் சத்கதி அடைய வேண்டும் என்று பிரார்த்திப்போம். பல செய்திகள் வந்துகிட்டே தான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு எது மனசுல சரியான்னு படுதோ அதை பத்திலாம் பேசுறாங்க, சொல்றாங்க, ஷேர் பண்றாங்க, வீடியோ போடுறாங்க, சமூக வலைதளத்துல பதிவிடுறாங்க. ஆதாரபூர்வமா எந்த செய்தியும் இது வரைக்கும் வரவே இல்லை. ஆதாரபூர்வமாக செய்தி வராத வரைக்கும் நான் எந்த ஸ்டாண்டையும் எடுக்கிறதுக்கு விரும்பல. எனக்கும் பல தரவுகள்லேருந்து பல செய்திகள் வந்திருக்கு. சிலது வந்து அலசி பார்க்கும்போது நம்பகத்தன்மை இருக்கு, சிலது வந்து இது நடந்திருக்க முடியுமா அப்படிங்கிற செய்தியும் நமக்கு தெரிய வருது. பல நாடுகள் அதை பத்தி பேசுறாங்க, பல பேர் அவங்களுடைய பார்வையிலிருந்து பதிவிடுறாங்க. நான் அவசரமா அந்த மாதிரி பதிவிடுறதுக்கு எனக்கு மனசு வரலை. நான் இழந்தது வந்து அப்பாவி மக்கள். பெஹல்காவ்ல வந்து ஒரு இருபத்தி ஆறு பேர் அப்பாவி மக்கள் இறந்தது வந்து எவ்வளவு ஒரு கொடூர செயலோ அதே மாதிரி தான் இதுலேயும் முன்னூத்தி இருபது பேருக்கு மேல இறந்திருக்காங்க. அதுவும் ஒரு மிக மிக வருத்தம் அளிக்கக்கூடிய கொடூரமான செயல்தான்.
இதன் பின்புலத்துல யார் இருப்பாங்க அப்படிங்கிறத பத்தி அனுமானங்களை நான் தவிர்க்க விரும்புறேன். ஆதாரபூர்வமான அரசு அளிக்கக்கூடிய செய்தி வந்ததுக்கு அப்புறமா அதை வந்து வழக்கம் போல என்னுடைய ஓன் மெத்தடில் கொஞ்சம் புரிதல் ஏற்பட்டு அதுக்கப்புறமா தான் உங்க கூட ஷேர் பண்ணணுன்ற முடிவுல நான் இருக்கேன். இதுக்கு நடுவில் ஒன்று ரெண்டு விஷயத்தை மட்டும் உங்க கூட ஷேர் பண்றேன். என்ன அப்படின்னா, அமெரிக்காவினுடைய போயிங் கம்பெனி உடனடியாக வந்துட்டாங்க, அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. எந்த இடத்துல விபத்து நடந்ததோ அந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்களுடைய குறிக்கோள் என்னவா இருக்கும் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் எங்க விமானத்து மேல எந்த தப்பும் கிடையாது அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்றதுக்கு தான் அவங்களுடைய முனைப்பு இருக்கும். டைட்டானிக் ஷிப்பு மூழ்காத கப்பல்னு சொல்லாங்களா, அதே மாதிரிதான் இந்த செவன் எயிட் செவனையும் சொல்லிட்டு இருந்தோம். ட்ரீம் லைனர் போயிங் கம்பெனி அப்படிதான் இது வரைக்கும் விபத்தே ஏற்பட்டா ஏற்பட்டதே இல்லை. இப்போ அது அவங்களுக்கு ஒரு பெரிய இடி, வியாபார நோக்கம்தான். அதனால கண்டிப்பா வந்து அவங்க வர்றனுடைய முக்கிய காரணம் எங்க விமானத்தின் மேல தப்பு இல்லை, வேற ஏதோ ஆயிருக்கு அப்படிங்கிறத முன்னெடுக்கிறதுக்காகத்தான் வந்து அந்த வேலையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இங்கிலாந்து அவங்க நாட்டுல இருந்து ஒரு குழு வந்திருக்காங்க விபத்து நடந்த இடத்துல. அவங்களுக்கு அவங்க மக்களை பற்றிய கவலை, பிரிட்டிஷ் சிட்டிசன்ஸ், அந்த கவலை அவங்க இறந்து போனதுக்கு மட்டுமான கவலை மட்டும் இருக்காது, அவங்களுக்கும் இந்த விபத்துக்கும் தொடர்பு இல்லைங்கிற நிரூபிக்கிறதுக்கான முனைப்பு தான் அதிகமா இருக்கும். இதுதான் நம்ம வழக்கமா எல்லா இடத்துலயுமே பார்த்துக்கிட்டு வரோம். எதுவுமே வந்து நேர்மையான முறையில அணுகுமுறையும் கிடையாது, அதற்கான முடிவுகளும் எடுக்கப்படுவதில்லை. எல்லாமே தனக்கு சாதகமாக வியாபார நோக்கில் எடுக்கப்படும் முடிவுகள் தான், அப்படித்தான் இருக்கும். அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. சரி, இவங்க வந்திருக்காங்க, ரைட்டு. அடுத்தது பல நாடுகளுடைய பெயர் அடிப்படை நாம் நினைத்து பார்க்காத அளவுக்கு இருக்கக்கூடிய நாடுகள்லாம் இருக்கு. அமெரிக்கா, இங்கிலாந்து, துருக்கி, பாகிஸ்தான், இதை பத்தி எல்லாம் நம்மளால சடுதியில ஒரு முடிவுக்கு வர முடியும். இவங்க ஏதாவது செஞ்சிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில நம்ம அந்த நாடுகளை பத்தி. கென்யா, அந்த நாட்டினுடைய பேர் அடிபடுது, என்ன காரணம்னு தெரியல. ஆனா சில பேர் சொல்றாங்க, இந்த மாதிரி சடுதியில நினைத்து பார்க்க முடியாத நாடுகளுடைய பெயர்களை வச்சுதான் நடக்கும். ஏன்னா கென்யா வந்து இப்ப அமெரிக்காவினுடைய பிடியில இறுகி இருக்கு. ஆட்சி மாற்றங்கள்லாம் நடந்து பல போராட்டங்கள்லாம் நடந்து இப்ப இருக்கிறவர் வந்து அமெரிக்காவினுடைய பப்பட் அப்படின்னு சொல்லலாம். ஜோ பைடனோட நேரடியா போய் பார்த்து பேசி இந்த மாதிரி ஒரு அமெரிக்க அதிபர் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்லாம் அவர் பாராட்டினாரு. இவரை கென்யா அதிபரையும் அவங்க அது மாதிரி பாராட்டினாங்க, ஜோ பைடனும் பாராட்டினார். கென்யாவினுடைய நாட்டு பேசப்படுகிறது இந்த விபத்துல ஈடுபடுத்தி. அதை விட இன்னொரு அதிர்ச்சிகரமான எனக்கு ஒரு நான் படிச்ச செய்தி என்னன்னா, நார்த் கொரியா அப்படிங்கிறாங்க. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னா, நார்த் கொரியாவுக்கும் இந்தியாவுக்கும் என்ன சம்பந்தம் தெரியல. ஆனா நார்த் கொரியாவுக்கும் சைனாவுக்கும் சம்பந்தம் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்ச ஒண்ணுதான். சைனா வந்து நேரடியாக நம்மளால நினைச்சு பார்க்க சந்தேகப்படக்கூடிய நாடாக இருந்தாலும் நார்த் கொரியாவை நம்மளால நினைச்சு பார்க்க முடியாது நேரடியா. அது மாதிரிதான் ஆயிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்குங்க. எல்லாம் தோண்டி துழாவி எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மோடி போயிருக்காரு, amitsha போயிருக்காங்க, எல்லாரும் போயிருக்காங்க.
ரொம்ப வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க. அவங்க அவங்களுடைய பார்வையிலிருந்து இறந்தவர்களுடைய குடும்பத்துக்கும் ஆறுதல் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஒண்ணு மட்டும் நிச்சயம், இது ஒரு சதி திட்டமாக இருந்திருந்தால் இருந்தால் கண்டிப்பாக அதற்கான விலை மிகப்பெரிய அளவுல கொடுக்க வேண்டியிருக்கும் இந்த சதிகாரர்கள். பகல்காவ்ல நடந்ததுக்கு நம்ம பார்த்தோம், இருபத்தி ஏழே நிமிடம் தான், இருபத்தி மூணுல இருந்து இருபத்தி ஏழு நிமிடம் அப்படிதான் ஆயிடுச்சு. சரி, இதுல பத்திய உண்மைகள் எல்லாம் வெளிவருமா அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் சந்தேகம். சதின்னு மேலிடத்துக்கு அரசாங்கத்துக்கு தெரிந்து விட்டால் கடுமையான நடவடிக்கைகள் இருக்குமே தவிர இதை பற்றிய விவரங்கள் வெளியில வராது வராது. இது வந்து நான் என்னுடைய அனுபவத்துல பார்த்த வரைக்கும் இப்படிதான் நடக்கும். என்ன விபத்து நடந்தாலும் அதனுடைய ஆதார காரணங்களை வந்து அரசு முன்னெடுத்து அதற்கு வேண்டிய நடவடிக்கைகளை எடுப்பாங்க. பழிவாங்குதல் நடவடிக்கையும் இருக்கு தவிர மக்களுக்கு பெரும்பான்மையான அளவுல வரும். எல்லாம் ரூமர் தான், எப்பயாவது வரும், டீகிளாசிஃபைடு நோட்டிபிகேஷன் வரும். அப்ப வரும்போது தெரிஞ்சாதான் உண்டு. அதுக்கு முன்னாடி வர்றது எல்லாமே யூகங்கள் தான். இந்த இடத்துல நான் குறிப்பா என்ன சொல்ல விரும்புனா, அடுத்த ஆறு மாத காலகட்டங்கள் வந்து நாம் அனைவருமே ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறது தான். பலவிதமான அழிவுக்கான திட்டங்கள், சதித்திட்டங்கள் தீட்டப்பட்டு வருகிறது. அதுல வந்து அணு ஆயுத பிரயோகங்கள் கூட இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதல் நடத்திருக்காங்க. இது அடுத்த கட்ட போருக்கு அடிவகுக்க போகுது. இது நிற்க போவது கிடையாது. யுக்ரைன் ரஷ்யா வாரம் நிக்கல, ஹமாஸ் இஸ்ரேல் வாரம் நிக்கல. இப்ப அடுத்த ஃப்ரண்ட்ல ஆரம்பிச்சிருக்கிறது எது அப்படின்னா இஸ்ரேல் ஈரான் சண்டை ஒரு வேளை ஆரம்பிச்சிருமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கு. இதுல அணு ஆயுதங்கள் பெருமளவுல பேசப்படுகிறது. ரொம்ப திறமையாக சாதுரியமா நீண்ட கால போரை தடுத்தது பாரத பிரதமர். இந்தியாவுக்கும் பாகிஸ்தான் போரே கிடையாது. நாம கொடுத்த பதிலடி தான். அதைத்தான் வந்து ஜெய்சங்கர் அவர்கள் திறமையாக ஒரு பேட்டியில யூரோப்பியன் யூனியன்ல சொல்லியிருக்காரு. நீங்க எல்லாரும் வந்து இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு ஏன் சொல்றீங்க? இது இந்தியாவுக்கும் பயங்கரவாதிகள் நாடான நாட்டுக்குமான நடவடிக்கைகள் அப்படின்னு அவர் கிளியரா சொல்லிட்டாரு. பாக்கி இந்தியா பாகிஸ்தான் சொல்லாதீங்க, பயங்கரவாதிகள் நாடுனுடைய நடத்தப்பட்டது. பல விதமான வதந்திகள்லாம் வரத்தான் வரும். நீங்க தான் எது வதந்தி அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அரசு தரப்புல இருந்து என்ன செய்திகளை கொடுக்குறாங்களோ அது மட்டும்தான் செய்தி, மற்றது எல்லாமே வதந்திகள் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வையா இருக்கும். இந்த வதந்திகளை தீர்த்து வைக்கிறதுக்கே இருபது சதவிகித நேரம் வீணாக போகிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் சிடிஎஸ் அனில் சௌஹான் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு. அவங்க பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வதந்தியை கிளப்பி விட்டுறாங்க, மக்களை திசை திருப்புறாங்க, நாங்க தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதை வதந்திப்பா, அதை நம்பாதீங்க, இதுதான் உண்மையான செய்தின்னு. அதுலயே இருபது சதவிகித நேரம் எங்களோடது வீணா போகிறது. ஸோ மீண்டும் மனமார்ந்த அஞ்சலியோட வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். தகவல் வரும்போது கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்றேன். நன்றி, வணக்கம்.